கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சியா இருக்கிறேன். இந்த நாளுக்கான வார்த்தை உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. ஏன்னா நீங்க தேவனிடத்தில் விசுவாசமா இருக்கிறீங்க. தேவனிடத்துல விசுவாசமா இருக்கிற அன்பான பிள்ளையே, உங்களை பார்த்து சொல்றாரு, உங்க இருதயம் கலங்கவே வேண்டாம். வியாதி இருக்குன்னு கலங்காதுங்க, பிரச்சனை இருக்குன்னு கலங்காதுங்க. ஏன்னா கர்த்தர் இயேசு உங்க கூட இருக்கிறார். இப்ப பாருங்க, பதினெட்டு வருஷம் கூனி போன வாழ்வை ஆண்டவர் தொட்டு நிமித்தாரே. குருடன் அவன் கேட்கலங்க, கர்த்தர் போய் அவனை கண்களை தொட்டு சுகமாக்குனாரே. அவன் எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தார். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கத்துறான் பாருங்க. அவன் கலக்கத்தோடு அவனை பார்த்து சொன்னார், நீ பார்வையடைவாயே, உனக்கு என்ன பிரா, உனக்கு என்ன வேணும், நான் பார்வையிட வேண்டும். நல்லா புரியுங்க, வேதத்தின் மகத்துவங்களை பார்க்கும்படி, அதிசயங்களை பார்க்கும்படி அப்படியே கண்களை திறந்த கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நீங்க கலக்கத்தோடு இருக்கிற நீங்க வேதத்தை திறந்து பாருங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில இனி வருகிற நாளுக்கு அதிசயமா இருக்கும். பேதுரு கடற்கரையில மீன் பிடிக்க கடல்ல போயிட்டான். ராத்திரி முழுவதும் ஒண்ணும் கிடைக்கல, கலங்கி போனான். ஆண்டவர் இயேசு காலையில வந்தார். அவனை பார்த்து சொன்னார், இந்த கடலை பாருங்க எவ்வளவு ஆர்ப்பரிப்பா இருக்கு. கலக்கத்தோடு தான் போனான். ஆனா பேதுருவை பார்த்த கர்த்தர் உடனே சொல்ல, வலது பக்கம் வலையை போடு. ராத்திரி முழுவதும் கஷ்டப்பட்டிருப்பீங்க, கடந்த ஒன்பது மாதமும் ஒண்ணும் கிடைச்சிருக்காது. ஆனா இந்த பத்தாவது மாதத்துல பெரிய ரெண்டு படகு நிறைய எப்படி பேதுரு மீன்களை பிடித்து மகிழ்ச்சியாய் கடந்து வந்தாரோ அதே போல இரண்டு பரிவாரங்களோடு கடந்து வர கர்த்தர் கிருபை கொடுப்பார். யாக்கோபு தனி மனிதனாய் போனான். கர்த்தர் வானத்திலிருந்து தூதனை அனுப்பி சந்தித்தாரே. அப்படி பாருங்க, கீழே இருந்து ஏறினாங்க, இறங்குனாங்க, ரெண்டு பரிவாரங்களோடு கடந்து வந்தான். உங்க இருதயம் கலங்கவே வேண்டாங்க, பஞ்சத்தை கலங்கவே வேண்டாம். உங்க எண்ணெய் நிரம்பும், உங்களை ஒரு பெரிய சேல்ஸ்மேனாக மாற்றுவார். இன்னைக்கு நீங்க ஒரு பெட்டி கடை வச்சிருப்பீங்க, நாளைக்கு மொத்த வியாபாரமாக, அடுத்தது பாருங்க ஒரு மாவட்டத்துக்கு டீலராக கர்த்தர் உயர்த்துவார். அப்படி உங்களை சீமானாய் வைத்து ஆசீர்வதிப்பார். கலங்க வேண்டாம். எக்ஸாமை பற்றி கலங்க வேண்டாம், இன்டர்வியூ பற்றி கலங்க வேண்டாம், எதையும் பற்றி கலங்காதுங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். எங்கள் நல்ல தகப்பனே, உன் உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம். ஆண்டவரிடத்துல விசுவாசமாயிருங்கள். வேற ஒண்ணும் சொல்லல, நீ என்னிடத்துல விசுவாசமாயிரு. நீ கேட்டதெல்லாம் நான் உனக்கு தருவேன். ரெண்டு பரிவாரங்களை கொடுப்பேன், ரெண்டு படகு நிரம்ப உன்னை மகிழ்ச்சியாய் வைப்பேன். உன் வீடு மகிழ்ச்சியாய் இருக்க கர்த்தர் அப்படி அற்புதம் செய்வார். நல்ல பிதாவே, ஆமென்.